தெய்வீக தரிசனம் பாருங்கள். எங்கள் நாட்டரசன் கோட்டையில் திருவிழா பாருங்கள். எட்டாம் திருவிழா பாருங்கள். வெள்ளிரதம் அழகை பாருங்கள். அதில் கண்ணாத்தா பவனி வரும் தெய்வீகம் பாருங்கள். சிவகங்கை மாவட்டத்தின் அருகே தெய்வீகம் கண்ணாத்தா அழகுதான். கண்ணுக்கு இனியவள் கண்ணாத்தா, கண்ணை திறப்பவள் கண்ணாத்தா, கண்ணுக்கு அளவோடு ஆசையை கொடுப்பவள் கண்ணாத்தா. கோடான கோடி மக்கள் சூழ்ந்திருக்க கண்ணாத்தாவின் அழகை பாருங்கள். ஆழ்மனதில் நம் எண்ணங்கள் நிறைவேறும் அற்புதமான தருணம் பாருங்கள். வெள்ளிரதத்தில் கண்ணாத்தா கழுத்தீரு வைரத்தாலி வைரக்காப்பு வைடூரியம் பவனி வரும் அழகை பாருங்கள். கண்ணாத்தா பெரிய பிரகாரம் பாருங்கள். பத்து நாள் திருவிழா. ஏழாம் திருவிழா மாவிளக்கு, எட்டாம் திருவிழா வெள்ளி ரதம், ஒன்பதாம் திருவிழா பெரிய தேர். அருமையான அழகான ஃபாரினர்ஸ் வந்து ஆர்ப்பரிக்கும் திருவிழா. ஆண்டாண்டு காலமாக திருவிழா, ஐநூறு வருஷ திருவிழா. ஃபாரினர்ஸ் ஊர்வலமாக கண்ணாத்தாவோடு வரும் திருவிழா. அற்புதமான திருவிழா, ஆனந்தமான கடைகளுடன் அருமையான திருவிழா. கண்ணாத்தாவுக்கு தங்கரதமும் உண்டே. கண்ணரத தங்கரத கண்ணாத்தாளுக்கு வைடூரியம் வைரக்காப்பு வைரத்தாலி கழுத்தீரு பவனி வரும் கண்ணாத்தா. அருமையான எங்கள் ஆழ்மனதின் எண்ணங்களை நிறைவேற்றும் அற்புதமான தெய்வீகம் கண்ணாத்தாவின் வெள்ளிரதம். நகரத்தாரின் பார்ம்பர் பாரம்பரியம் தேங்காய் உடைத்தல், அர்ச்சனை செய்தல், அழகான அற்புதமான அருமையான தருணம். காண கண்கோடி வேண்டுமே கண்ணாத்தாவை காண்பதற்கு. நாட்டாரும் நகரத்தாரும் சேர்ந்து அருமையாக நடத்தும் திருவிழா கண்ணாத்தாவின் திருவிழா. அற்புதமான திருவிழா, ஆன்மீகமான திருவிழா, ஊர் கூடி தேரிழைக்கும் திருவிழா. கண்ணாத்தா பவனி வர கூட்டம் கூட்டமாக மக்கள் பெண் பார்க்க, பேசி முடிக்க அனைத்துக்கும் கண்ணாத்தாவின் திருவிழா அற்புதமா அற்புதமே. அழகான பாரம்பரியம், வைடூரியம், மாணிக்கம் அணிந்து வரும் எங்கள் கண்ணாத்தாவை காண கண்கோடி வேண்டுமே. அழகான திருவிழா, பிரமிக்கும் திருவிழா, பார்க்கும் போதே நம் ஆழ்மனதில் எண்ணங்கள் நிறைவேறும் திருவிழா. பார்ப்போர் வேண்டியதை நினைத்து பார்த்தால் Appatha Anbudan சேனலில் ஆன்மீகம் தலை தோங்கும், அனைத்து காரியங்களும் சித்தி பெறும்.